ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த ஆண்களுக்கு வந்து உங்களுடைய ராசி மற்றும் லக்னத்திற்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் மாந்தி பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து பலன்கள் எப்படி இருக்கும், நம்ம வந்து எந்த உறவாக வரும் தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது இந்த மாந்தியின் தோஷத்தை நம்ம நிவர்த்தி செய்ய முடியும் அப்படிங்கிறத வந்து இப்போ எளிமையாக தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். சரி, பதினோராம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து லாபஸ்தானம், நம்மளுடைய அபிலாசைகள் அனைத்தும் நிறைவேறக்கு உண்டான ஸ்தானம். பதினோராம் இடத்துல வந்து ஒருத்தருக்கு லாபஸ்தா அந்த லாபஸ்தானத்தில் வந்து மாந்தி பகவான் இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு யோகம், இறந்தவங்களால் யோகம், இறந்தவர்கள் வழிபாடு செய்வதன் மூலமாக யோகம், எந்தெந்த உறவு வழிபாடு செய்யறதுனால யோகம். ஏன்னா பதினோராம் இடத்துல இருக்கிற கிரகம் வந்து யாருக்கும் எதையும் கெடுப்பது அல்ல, கெடுக்காம கொடுக்கறக்குண்டான அமைப்பு மட்டுமே செய்யும். அந்த லாபம் அப்படிங்கிறது ஒருவேளை வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த இறை வழிபாடு நம்ம எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிற மூலமாக லாபத்தை கொட்டு கொட்டுன்னு கொட்டலாம். எப்படி செய்யலாம்? எனக்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் காலதேவனுக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியில் எனக்கு வந்து ராகு பகவானோடு சேர்ந்து மாந்தி பகவான், பதினோராம் இடத்துல வந்து ராகுவோடு சேர்ந்து மாந்தி பகவான். அந்த மாந்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஸ்த நட்சத்திரம் ஒன்பதாம் அதிபதி நட்சத்திரம் சாரம் வாங்கி ராகு மாந்தி நெருங்கி இருக்கிறாங்க என்னுடைய ராசி லக்கணத்துக்கு லாபஸ்தானத்தில். அப்போ லாபஸ்தானத்தில் வந்து இருக்கிற கிரகம் வந்து கெடுக்கக்கூடாதுல்ல, கொடுக்க தானே செய்யணும். இப்போ வந்து நான் வெளியே தெளிவாக சொல்கிறேன் பாருங்க, உங்களுக்கு எளிமையாக புரியும். சரி, லாபம் அப்படிங்கிறது பதினோராம் இடத்துல வந்து மாந்தி இருக்கிற அன்பர்களுக்கு வந்து லாபம் எவ்வளோ வந்தாலும் பத்தாது. இன்னைக்கு பத்தாயிரம் வந்துச்சுன்னா நாளைக்கு காலை பிடுங்கிட்டு போயிடும், பதினஞ்சாயிரம் வந்தால் நாளைக்கு காலை பிடிங்கிட்டு போயிடும், ஒரு லட்ச ரூபாய் இருந்தால் ரெண்டு நாள் தான் வீட்டில் இருக்கும், மூணு நாளுக்கு நம்ம கடனாக தான் உட்காந்துருப்போம். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா, பதினோராம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லாபம், அபிலாசைகள், உங்களுடைய ஆசைகள் வந்து ஒரு ஒரு விஷயத்தை நோக்கி போகும், அது முடியறதுக்கு முன்னால அடுத்த ஆசைகள் உருவாகும். இப்படி அந்த ஆசை வந்து தூண்டிக்கிட்டே இருக்கும். லாபங்கள் வந்து நமக்கு தேவைக்கு மீறி வருமானு கேட்டிங்கன்னா அதை வழிபாடு செய்கிற முறையாக வரும். மற்றபடி வழிபாடு செய்யாம விட்டோம்னா எவ்வளோ லாபம் தான் பத்தாது. சரி, இந்த பதினோராம் இடத்துக்கு உண்டான உறவு என்ன, காரக உறவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து மூத்த சகோதரன், அக்கா போன்ற உறவுகளை குறிக்கிற ஸ்தானம் பதினோராம் இடம். அடுத்து பெரியம்மா பெரியப்பா இந்த உறவை எடுத்துக்கலாம். மூத்த சகோதரர் அப்படின்னோடனே உங்கள் கூட பிறந்துதான் கணக்கு எடுக்க வேண்டாம். சித்தி வழி உறவு, பெரியப்பா வழி உறவு, எந்தெந்த உறவு உங்களுக்கு அண்ணன் என்ற உறவாக வருதோ, அக்கா என்று சொல்லக்கூடிய உறவாக வருதோ, இது எல்லாமே மாந்தியின், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அப்போ பதினொன்றில் மாந்தி இருக்கு அப்படின்னாச்சுன்னா அந்த மாந்தி நிற்கிற அந்த ஸ்தானம் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து அது பிரச்சனைக்குரிய அமைப்பாக இருந்தால், பகை வீடாக வந்தால், உங்களுக்கு வந்து அங்கே ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் பார்வை சென்றால் மூத்த சகோதர உறவு கண்டிப்பாக பிறந்து இறந்திருப்பாங்க. அவங்களை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய சூழல் இருக்கும். அதே சமயத்தில் பெரியப்பா பெரியம்மா போன்ற உறவுகள் அங்கே உள்ளே இறந்திருப்பாங்க, அவங்க நீங்கள் வழிபாடு செய்யணும். இதுதான் கரெக்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதினோராம் இடத்துல வந்து என்ன ரெண்டு தன்மைகள் இருக்குது பாருங்க. மருமகன் மருமகள் என்று சொல்லக்கூடிய அந்த உறவு அங்கே இருக்குது.
அப்போ பதினோராம் இடம் லாபஸ்தானம் உங்களுக்கு வேலை செய்யணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து மருமகன் மருமகள் என்று சொல்லக்கூடிய உறவு உங்கள் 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 ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கிறதுனால உங்கள் குடும்பத்தில் வந்து பிறந்து இறந்திருப்பாங்க. அவங்கள நீங்கள் வழிபாடு செய்கிற சிறப்பு. இது எப்படி பிறந்து இறந்திருப்பாங்க? தங்கச்சி வழி வழி தங்கச்சி வழியில் உள்ள குழந்தை, சரிங்களா? அக்கா வழியில் உள்ள குழந்தை. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆண் ராசியாக இருந்தால் ஆண், பெண் ராசியாக இருந்தால் பெண். ஒரு சில உதாரணத்தோடு சொல்லிடுறேன், என் குடும்பத்தில் உள்ள விஷயத்தை சொல்லிடுறேன். ஏன்னா நான் அனுபவத்தை சொல்லணும்ல. எனக்கு பதினோராம் இடத்துல மாந்தி, காலதேவனுக்கு ஆறாவது வீடு ஆறாவது வீடு. அந்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது வந்து கன்னி ராசி, சரிங்களா? என்னுடைய இளைய சகோதரி, என்னுடைய சகோதர சகோதரி என் தங்கச்சி குழந்தை சம்மந்தப்பட்ட அமைப்பில் வந்து ஃபஸ்ட்டு குழந்தை அப்படிங்கிறது வந்து ஒரு ஒம்பது மாதம் எட்டு மாதம் வரும்போது அபாஸ் ஒரு பிரச்சனை ஆகி அது இறந்து போச்சு. இது ஒன்று. அடுத்து வந்து என்னுடைய சித்தி உறவுல வந்து ஒரு தங்கச்சி, அவனும் அந்த பையனோட அந்த பொண்ணோட பையன் என்னுடைய மருமகன் சொல்லக்கூடிய உறவு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் வந்து ஒரு பதினேழு பதினெட்டு வயசுல பையன் வந்து விபத்தில் பைக் ஆறாம் இடம்ல, ஆறாம் இடம் சம்மந்த காலதேவனுக்கு ஆறாம் இடம் எனக்கு லாபஸ்தானம் இல்லை, அப்போ ஆறாம் இடம் விபத்தில் வந்து இறந்து கோமா ஸ்டேஜில் வந்து அப்படியே இறந்து போயிட்டான். இது அடுத்து வந்து மூத்த சகோதரி எங்கள் அக்கா இருக்கிறாங்க. அவங்களுடைய பையன் வந்து படிச்சு படித்த படிப்பு நல்ல படிப்பு, நம்பர் ஒன் படிப்பு, கா அது வந்து கன்னிராசி மிக சிறந்த படிப்பு, நம்பர் ஒன், கிட்டத்தட்ட அந்த மாவட்டத்தில் நம்பர் ஒன்னாக மார்க் எடுத்தான். ஏதோ ஒரு சூழ்நிலை குடும்பத்துக்குள்ளே அப்பா சத்தம் போட்டு கோவத்தில் போய் சூசைட் பண்ணிட்டான், அட்டன் பண்ணிட்டான். இது எல்லாமே பாருங்கள் என் ஜாதகத்தில் அப்படியே இருக்குது. அப்போ நான் இவங்களெல்லாம் வச்சு நான் வச்சு வழிபாடு செய்யலாமா? கண்டிப்பாக வழிபாடு செய்ய வேண்டும். செஞ்சால் எனக்கு லாபங்கள் கொட்டும். சரி, வீட்டில் வச்சு வழிபாடு செய்ய முடியாட்டாலும் அவங்க வீட்டில் வச்சு வழிபாடு செய்வாங்கல்ல, அந்த நேரங்களில் போய் நீங்கள் கலந்துட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு யோகம்தான். அப்போ ஒரு ஒரு கிரகம் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து இருக்கிற விஷயங்கள் எப்படி எப்படிலாம் கொண்டு போகுதுன்னு பாருங்க. ஏன் இது எனக்கு எல்லாமே சகோதர உறவுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னாச்சுன்னா, கன்னி ராசி காலதேவனுக்கு மூணாவது ராசி, சகோதர சகோதரி உறவு குறிக்கிற ராசி. அது ஆறாவது ராசியாக எனக்கு வர்றதுனால வந்து பாருங்க, கன்னி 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 ராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதன் பகவான் சம்பந்தப்பட்ட ராசி. அந்த புதனுக்கு ரெண்டு வீடு இருக்குல்ல, ஒரு வீடு மீன ரா மிதுன ராசி. மிதுனம் காலதேவனுக்கு மூணு, இளைய சகோதர சகோதரி உறவுகள். காலதேவனுக்கு சகோதர சகோதரி உறவு குறிக்கிற ராசி மிதுன ராசி தான். எனக்கு அங்கே தான் குரு உட்கார்ந்துருக்கிறார். அப்போ அந்த கண் அந்த கன்னி ராசிக்கு அந்த குரு இருக்கிற ராசி பத்தாவது ராசியாக வருது பாருங்க, கர்ம ராசியாக வருதுங்களா, கர்மம் நடந்துகிட்டே இருக்குதுங்களா. இதுதாங்க அமைப்பு. அப்போ இதே மாதிரி அவங்கவுங்க ஜாதகத்துக்குள்ளே நம்ம தோண்டி அப்படியே துளாவி எடுத்தோம்னா தனித்தனியாக ரகம் வாரியாக பிரித்து எடுத்துடலாம். இந்தந்த உறவு, இந்தந்த காலகட்டம், இந்தந்த அமைப்பு, ஆக்சிடெண்ட்டா, விபத்தா, நோயா, இல்லை வந்து என்ன அமைப்பில் திருமணம் சார்ந்த விஷயமா, இப்படி வருமா அப்படி வருமா, கரெக்டாக கரெக்டாக அப்படியே தனித்தனியாக எடுத்துடலாம். ஆனால் இதே அமைப்பு சில பேருக்கு வந்து ராசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசியாக வரும். லக்கணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பாருங்கள், லக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லக்கணம் வந்து சாரி உங்கள் லக்கணம் வந்து ஒரு லக்கணமாக வரும். ராசி நேர் ஏழாவது ராசியாக வந்து அதுக்கு அந்த அதுக்கு பதினோராம் இடம் நினைச்சிடக்கூடிய அந்த ஸ்தானத்தில் அந்த மாந்தி இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அப்பவும் பிரச்சனை தான், மர்மம் சார்ந்த உறவு தான்.
சரி, ராசி லக்கணம் வந்து வேற வேற இருக்குது. ராசிக்கு அல்லது லக்கணத்திற்கு அது பதினோராம் இடமாக வந்து காலதேவனுக்கு ஏழாம் இடம் துலாம் ராசியாக வந்தால் அங்கே நம்ம திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பொண்ணு மாப்பிள்ளை கட்டி கொடுக்குறோம் பார்த்தீங்களா, இதில் மருமகன் சம்மந்தப்பட்ட உறவு உள்ள வந்துடும். அப்போது இந்த மாந்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை சுட்டி காட்டிக்கொண்டே இருக்கும். அது இருக்கும் இடத்துக்கு தகுந்தாற் போல ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ நமக்கு வந்து லாபங்கள் அதிகமாக வரணும், நம்ம கஷ்டப்படாமல் இருக்கணும், நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், வாழ்க்கையில் வந்து கடன் காவல் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வழிபடக்கூடிய விஷயங்கள் என்னென்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வீட்டில் உங்களுடைய சகோதர சகோதரி உறவுகள் இறந்து பிறந்து இறந்த மருமக்கமார்னு சொல்லக்கூடிய அந்த சின்ன சின்ன குழந்தைகள் அவங்களே வந்து கடவுளாக இருக்கிறாங்க. அவங்கள நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இதே அமைப்பு இப்போ இதைத்தான் சொல்லி முடிச்சிருக்கிறேன். இதுக்கு முன்னால் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு சொல்கிறேன் பாருங்க. என்னுடைய மச்சினன், சரிங்களா, ஏன்னா காலதேவனுக்கு அது வந்து புதன் ராசி இல்லை, புதன் மச்சினன் இல்லை, என்னுடைய மச்சினனுக்கு ஒரு குழந்தை பிறந்து இறந்துருக்குது. அப்போ பாருங்க அந்த கிரகங்கள் வந்து தன்மை பாருங்க. நம்ம வந்து அனுபவத்தில் உணர்ந்தனால தான் இவ்வளோ தெளிவாக நம்ம சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு லாபத்தில் மாந்தி பகவான் இருக்கிறனால என்னமோ தெரில, மாந்தியை பற்றி எனக்கு துல்லியமாக வந்துக்கிட்டே இருக்குது. கிடைக்க கிடைக்க தோண்ட தோண்ட கிரகம் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு எடுத்து இதை கொடுறா, இதுக்கு எடுத்து இதை கொடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கு, நானும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். அப்போ இது அமைப்பு வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து லாபஸ்தானம் என்ன ராசியாக வருதுன்னு பாருங்க. ராசி லக்கணத்துக்கு என்ன, உங்களோட ராசி லக்கணத்துக்கு லாபஸ்தானம் என்ன ராசியாக வருதுன்னு பாருங்க. அந்த ராசியில மாந்தி நிற்கிறாரா, அந்த மாந்தி நிற்கிற ராசி காலதேவ கணக்குப்படி என்ன ராசியாக வருதோ அந்த இரண்டையும் ஒரு சேர பொறுத்துனீங்கன்னா அங்கே காலதேவ கணக்குப்படியும் உங்கள் ஜாதகப்படியும் இருக்கிற அந்த உறவு உள்ள வந்துடும். அக்கா வழி உறவா, தம்பி வழி உறவா, அண்ணன் வழி உறவா, என்ன உறவுல வருது, சித்தப்பா பெரியப்பா என்ன உறவுல வருது அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக எடுத்துடலாம். அப்போ உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் வந்து பதினொன்றுல மாந்தி இருக்குன்னா நான் சொல்கிற மாதிரி இந்த அமைப்பில் உள்ள கன்னி தெய்வங்களை நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும் பொழுது அங்கே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, சரிங்களா, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சுகபோகமான ஒரு வாழ்க்கை, லாபம் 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 என்று சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே லாபமாகவே மாறிக்கொண்டே இருக்கும். அதே சமயத்தில் அது பதினோராம் இடங்கிறது பெரியப்பா குறிக்கிற ஸ்தானம். பெரியப்பா லாபங்கிறது பெருசு. அவ எடுத்துக்கங்க, பெரியப்பா பெரியம்மா இது போன்ற உறவுகள் யாராவது உங்கள் குடும்பத்தில் ஆரம்பத்தில் சின்ன வயசுல உங்கள் அம்மா உங்கள் நீ நீங்கள் பிறந்து வளர்ந்த கொஞ்ச காலத்தில் அவங்க இறந்துருக்காங்க அப்படின்னா அவங்களையும் நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருக்கிற இந்த மாந்தி பகவான் எல்லை இல்லாத வருமானத்தையும் லாபத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார். தோஷத்தை செய்ய மாட்டார். ஏன்னா நீங்கள் மாந்தியை வந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டிங்க, மாந்திங்கிறது கன்னி தெய்வம்னு சொல்லிட்டு கும்பிட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படிங்கும்போது அது உங்களுக்கு ஃபேவராக தான் வேலை செய்யுமே தவிர அது யோ அந்த தோஷத்தை செய்யாது. வணங்காமல் விடும்போது என்ன ஆகுன்னா, உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குது மாமா, நீங்கள் என்ன கும்பிட மாட்டேங்கிறீங்களே, அந்த தெய்வம் அப்படி தானே கேட்கும். மாமா உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குதுல்ல, நீங்கள் கும்பிட வேண்டியதானே, உங்களை கா உங்களை வந்து நான் நல்லா வாழ வைக்கணும் அப்படிங்கிறதானே நாங்கள் வந்து எங்கள் உயிரை வந்து அந்த காலங்கள் எடுத்துட்டோம், காலம் அந்த காலங்கள் எடுத்துட்டான், நாங்கள் வந்து இப்போ நாங்கள் இறந்து நாங்கள் கடவுளாக இருக்கிறோம், எங்களையும் கும்பிடுங்க மாமா, நான் உங்களை நல்லா வைக்கிறேன், உங்கள் வாழ்க்கையில நான் சிறப்பாக வைப்பேன், உங்களுக்கு எந்த குறையில்லாமல் வைப்பேன், நீங்கள் என்ன எங்களையும் வணங்குங்கன்னு சொல்லி சொல்லாமல் சொல்கிறது தான் இந்த மாந்தி.
அந்த உறவை அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதை அப்படி தான் மனவேதனையில் உட்கார்ந்துருக்கோம். அப்படி உட்கார்ற அந்த அந்த ம நம்ம கும்பிடாம விடும்போது அது மனமுருகி அழுகும் பார்த்தீங்களா? அழுகும் போது அங்கே அங்கே கஷ்டங்கள் ஏற்படும். அப்போ நீங்கள் வணங்கினா கஷ்டம் நிவர்த்தி, லாபங்கள் கொட்டு கொட்டுன்னு கொட்டும், அவ்வளோதான். பதினொன்றுல மாந்தி இருக்குதா, இந்த அமைப்பும் ஜாதகம் இருக்கும். அவங்க இது போன்ற உறவுகளை தேர்ந்தெடுத்து வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருங்க. எப்படி எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன், அதில் போய் பாருங்கள். எளிமையாக தெளிவாக கொடுத்துருக்கேன், பொறுமையாக பாருங்கள், புரியும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.